அன்பிற்கினிய தளி மக்களே, வணக்கம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை சந்தன வீரப்பனாரின் மகள் வித்யா வீரப்பன் பேசுகிறேன். பாத்தீங்கன்னா இந்த ஊர் வந்துட்டு எல்லை பகுதியில இருக்குங்க. சுத்தி வந்து உங்களுக்கு மலைப்பகுதி தான் அதிகம். இந்த இடத்துல விவசாயம் நிலம் அதிகமா இருக்கு. இங்க மக்கள் வந்துட்டு விவசாயத்தை நம்பிதான் பொழைக்கிறீங்கன்ற ஒரு வாழ்வா வாழ்வாதாரம் அதுதான் இருக்கு. அதே போல மக்கள் மலைப்பகுதிகள்ல பொழைக்கிறீங்க. இங்க மலைப்பகுதிகள்ல இருந்து வர விலங்குகளிடமிருந்து உங்களுக்கு சரியான பாதுகாப்பு கூட இந்த அரசாங்கத்தினால, இப்ப இயங்கி கொண்டிருக்கிற அரசாங்கத்தினால கொடுக்க முடியல. விலங்குகளுக்கு மலைப்பகுதிகள்ல சரியான நீர் நீர் ஆகாரம் கூட ஏற்படுத்தி கொடுக்க முடியல. இந்த எழுபது வருஷமா நம்ம திராவிட கட்சிகள் இரண்டும் மாறி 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 ஆட்சி செஞ்சன. என்ன நிலைமைக்கு நம்மள இப்ப வச்சிருக்கு? நம்மள வந்துட்டு இலவசம் கொடுத்து கையேந்தும் நிலைமையில வச்சிருக்காங்க. ஆயிரம் ஐநூறு வந்துட்டு இன்னைக்கு ஓட்டுனா நாளைக்கு நைட், நேத்தே நைட் வந்து ஆயிரம் ஐநூறு கொடுத்து மக்களின் மனதை மாற்றி அந்த ஓட்டை திருடக்கூடிய வேலையில தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனா ஒரு அரசாங்கம் என்பது என்ன பண்ணணும்? மக்களின் வாழ்க்கையின் அடிப்படை தேவைகள் என்ன? ஒரு தனியார் பள்ளி அளவுக்கான குவாலிட்டியில ஒரு ஸ்கூலு, தனியார் மருத்துவமனை குவாலிட்டிக்கான ஒரு ஹாஸ்பிட்டல், நல்ல நீர் நீர் வரத்து. அவங்க வந்து இந்த இந்த ஊர் மக்கள் வந்து விவசாயத்தை விவசாயத்தையே நம்பி இருக்காங்க. அப்படின்னும் போது நல்ல ஒரு நீர் வரத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். இங்க இருக்க ஒகேனக்கல் தென்பெண்ணை ஆறு இந்த நாடாளுமன்றத்திலேயே ஓடுது. எத்தனை ஆறுகள், எத்தனை குளங்கள், எத்தனை ஏரிகள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டன. மலைகளை வெட்டி வெட்டி விற்கிறாங்க, மண்ணை வாரி வாரி விற்கிறாங்க, மக்களின் சொத்தை திருடுறாங்க, இயற்கையை அழிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம மண்ணுல உட்கார்ந்துகிட்டு நம்ம வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். இவங்க எப்படி அரசியல் செய்யறாங்க? இந்த மண்ணுக்கு ஒரு ஒரு பெரிய மகத்துவம் இருக்கு. இங்க எல்லா மதம், எல்லா மொழி, எல்லா இனம் சார்ந்த மக்கள் ஒன்றிணைந்து ஒன்று கூடி ஒரு நல்ல குடும்பமா வாழ்ந்துட்டு வரோம். ஆனா இங்க நமக்குள்ள வேறுபாடு ஏற்படுத்தி அதில் அரசியல்வாதிகள் குளிர் காய்கிறாங்க. என்ன என்னங்க நமக்கு பெரிய விஷயம்? நமக்கு மனித நேயம், என்ன இனமா இருக்கட்டும், என்ன மொழியா இருக்கட்டும். எங்க அப்பா ஒரு வார்த்தை குறிப்பிட்டிருப்பாரு, அது தமிழனா இருந்தனா என்ன, கன்னடனா இருந்தா என்ன, தெலுங்கனா இருந்தா என்ன, எல்லாருமே மனிதர்கள் தானுங்க. எல்லாரோட உயிரும் முக்கியம், எல்லாரோட பாதுகாப்பும் முக்கியம். எல்லாருக்கும் அவங்க அவங்க வாழ்க்கைக்கு அவங்க அவங்க குழந்தைக்கு அடிப்படை தேவைகள் இருக்கிறது. இது எத்தனை கவர்மெண்ட் தலைவர்கள், எத்தனை கவுன்சிலர், கவர்மெண்ட் தலைவர்களை விட்டுருங்க, உங்க ஏரியால இருக்கிற எத்தனை கவுன்சிலர் அதை பூர்த்தி பண்றாங்க? ஒரு ரோடு சரியாலன்னா உங்களால போய் அதிகாரமா உங்க கவுன்சிலர் எனக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்க முடியுதா? அந்த நிலைமையில இந்த நாடு நம்மள வச்சிருக்குதா? இந்த கவர்மெண்ட் நம்மள வச்சிருக்குதா? தயவு செய்து யோசியுங்கள் மக்களே. மாறி மாறி பணத்துக்காக ஓட்டு போட்டோம். இன்னைக்கு நம்ம ஒரு நம்ம குழந்தைங்களை ஒரு ரூம்குள்ள நிம்மதியான ஒரு சுதந்திரமான காத்து கூட சுவாசிக்க முடியாம, சுத்தமான நீர் இல்லாம, நீரை காசு கொடுத்து வாங்குறோம். எவ்வளவு காசு கொடுத்தாலும் சாப்பாடு, நல்ல சாப்பாடு கிடைக்கிறது இல்ல. ஒரு அடிப்படை தேவையை தவிர மக்களுக்கு வேற என்ன தேவை நம்ம வாழ்க்கையில இருக்குது? இதை யாரும் செய்யாம இலவசத்தை கொடுத்து கொடுத்து மக்களை ஏமாற்றி இந்த சமூகத்தை அடுத்த நிலைக்கு போக விடாம, நம்மளை விட்டா நம்மளே பொழைச்சுப்போம். நம்மளுக்கு நீர் வரத்து ஏற்படுத்தி கொடுத்தால், வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தால், நல்ல கல்வி கவர்மெண்டே கொடுத்தா, நல்ல மருத்துவம் கவர்மெண்டே கொடுத்தா, நமக்கு என்னங்க செலவு இருக்க போகுது? நமக்கு என்ன வந்துட்டு நம்ம எந்த மாதிரியான சூழ்நிலையில மாட்டிட்டு இருக்கோம்? காலையில எழுந்துச்சு நைட்டு தூங்க போற வரைக்கும் வாழ்க்கை என்பது போராட்டம், போராட்டம், போராட்டம் தான் எல்லா குடும்பத்துக்கும் போயிட்டு இருக்கு. இது யாருனால? கவர்மெண்ட் நம்மள எப்படி பாக்குறாங்க? உயிரா பாக்கல, ரத்தமும் சதையுமா இருக்கிற மனுஷனா பாக்கல. நம்மள கவர்மெண்ட் பாக்குறது ஓட்டா பாத்துட்டு இருக்காங்க. இத தயவு செய்து உணருங்க. நம்மள கவர்மெண்ட் பாக்குறது ஓட்டா பாத்துட்டு இருக்காங்க. அந்த ஓட்டை தான் நீங்க ஆயிரம் ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் விற்று கொண்டு இருக்கிறீங்க. தயவு செய்து நம்மளோட நிலைமையை இப்பவே புரிந்து கொண்டு நல்ல தலைமை, மனித நேயம், இயற்கை காக்கிறது, உயிர்மையை காக்கிறது, உயிர்மையான மழை, நீர், நிலம், மக்களின் சொத்து, மக்கள், இந்த சமூகத்தை காக்கிற ஒரு தலைவரா தேர்ந்தெடுத்து நீங்க துணை நில்லுங்க. உங்களுக்கான எல்லா விஷயமும் அந்த தலைமையை ஏற்படுத்துவாங்க. தயவு செய்து ஆயிரம் முந்நூறு பணத்துக்காகவும் இந்த இலவசம் கொடுக்கறாங்க அந்த இலவசம் கொடுக்கறாங்கன்ற ஒரு விஷயத்துக்காகவும் நம்மளோட குழந்தைகளோட வாழ்க்கையை அடமானம் வைக்காதீங்க. ஏற்கனவே நிறைய இயற்கை வளங்கள், எத்தனையோ மலைகள் காணாம போயிடுச்சு, எத்தனையோ குளங்கள், ஆறுகள், ஏரிகள் எல்லாம் காணாம போயிடுச்சு. நம்ம நேரத்துல இவ்வளோ நீர் பற்றாக்குறை, இவ்வளோ வந்துட்டு இந்த இடம் வந்து இந்த இடம் இந்த இந்த நிலம் வந்து இப்படி காய்ந்து போடி போயிருக்கு. இங்க இருக்க ஒகேனக்கல்ல உங்களால ஒரு பக்கத்துல ஒரு நீர் இவ்வளவு டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு, ஒரு நீர் வரத்து ஏற்படுத்த முடியல. இது எப்படி வந்து செயலிழந்த கவர்மெண்ட்னு யோசிங்க. தயவு செய்து ஒரு நல்ல கொள்கை உள்ள கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களின் நாம் தமிழர் கட்சி மக்களின் பாதுகாப்பு, மக்களின் உயர்வு ஒரே விஷயம் தாங்க. அரசியல் என்பது, அரசாங்கம் என்பது மக்களுக்கான முன்னேற்றம், சமுதாயத்துக்கான முன்னேற்றம், சமுதாயத்துக்கான சேவை என்பது என்பதுக்கான ஒரு எக்ஸாம்பிளா இந்த சந்தன வீரப்பனாரின் மகள் ஒவ்வொரு அரசாங்க அரசாங்க அதிகாரிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் பாடம் எடுத்து காமிக்கிறோம். அரசியல் என்பது மக்களுக்கான சேவை என்பது.
ஆகவே மக்களே, நீங்க எல்லாரும் என்னோட அப்பா மேல வச்சிருக்கிற அன்புனால எனக்கு கண்டிப்பா ஓட்டு போடுவீங்கன்னு தெரியும். அதையும் தாண்டி உங்க வீட்டு பிள்ளையா, உங்க மகளா, உங்க குழந்தைகளுக்கு ஒரு தாயா, இந்த சமூகத்தை அடுத்த நிலைமைக்கு எடுத்துட்டு போய் நிறுத்துற நிலைமையில ஒவ்வொரு விஷயத்திலையும் இனி உங்களோடு நான் நின்று போராடுவேன், உங்களின் குரலாக நான் இருப்பேன் என்பதை என் தந்தையின் பெயரில் சத்தியம் செய்து கொண்டு நான் இந்த உரையை முடிவெடுத்துக் கொண்டு முடிக்கின்றேன். நன்றி.